ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட கிரிநாதன் பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம நிறைய இடங்கள்ல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோ அல்லது படித்த ஒரு விஷயம் என்னென்னா, சாதி தான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் கூட விஷம் பரவட்டும்னு சொல்லி நம்ம நிறைய பேத்துக்கு இந்த விஷயம் தெரியும். படிச்சிருக்கிறோம், ப்ளஸ் கேட்டாச்சும் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். ஆனால் அதை மீறி இங்கே சாதியில் வச்சு நிறைய விஷயங்கள் வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. உங்கள பார்த்து நான் ஒரு சில கொஸ்டின் மட்டும் கேட்டுக்கிறேனே. எனக்கு உங்ககிட்ட இதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆசை இல்ல, ஒரு கேட்டே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு மனப்பான்மை. ஸோ, அதனால உங்ககிட்ட அந்த கொஸ்டின் நான் கேட்குறேன். நீங்க இவ ஒசந்த ஜாதி, இவ தாழ்ந்த ஜாதி, இவ இப்படி இருக்கிறவ, அவ இப்படி, இவன் மகன் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த ஜாதிய வச்சு நீங்க அடையாளப்படுத்துறீங்க இல்லைங்களா? ஸோ, உங்ககிட்ட நான் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் என்னன்னா, உங்களுடைய ஜாதியை நீங்களே கட்டி புடிச்சுக்கிட்டு அழுங்க. எங்களுக்கு அது தேவை கிடையாது. அத நீங்களே வச்சுக்கங்க. உங்களோட ஜாதி தான் நீங்க பெருசா இருக்குது அப்படிங்கிறதுனால, ஒரு உசுர நீங்க வெட்டி போடுற அளவுக்கு அந்த ஜாதி வெறி உங்களுடைய ரத்தத்தில ஊறி இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்க ஜாதி ஜாதின்னு இப்படி சொல்லி ஜாதிய கட்டி புடிச்சுட்டு அழுகுறீங்க இல்லைங்களா? நீங்கலாம் இந்த சமூகத்தில எப்படி வாழ்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா, ஒரு மானத்த மறைக்கக்கூடிய ஒரு துணி போடணும் அப்படின்னா, அதில தாழ்ந்த ஜாதியிலேருந்து ஒசந்த ஜாதி வரைக்கும் அந்த ஒரு ட்ரெஸ்ஸ தயாரிக்கிறதுக்கு வந்து அவனுடைய உழைப்ப போட்டு தான் அந்த துணி வெளிய வருது. அது கடையில வச்சு விக்கிறவனும் தாழ்ந்த ஜாதிக்காரனுங்களும் இருக்கிறாங்க, ஒசந்த ஜாதிக்காரங்களும் இருக்கிறாங்க. ஸோ, அப்போ நீங்க எல்லா ஜாதிக்காரங்களும் மிங்கிள் ஆகி தானே அந்த ட்ரெஸ்ஸ ரெடி பண்றாங்க. நீங்க எதுக்கு அப்ப அந்த ட்ரெஸ் போடுறீங்க? நியாயமா நீங்க போடக்கூடாது இல்லையா? உங்க ஜாதிக்காரங்களோட தானே நீங்க போடணும். நீங்க எதுக்கு எல்லா ஜாதிக்காரங்களும் சேர்ந்து வச்சத நீங்க எதுக்கு போடுறீங்க? அண்டு then வந்து சாப்பிடுற சாப்பாடு. சாப்பிடுற சாப்பாடு அதே மாதிரி தான். பலதரப்பட்ட மக்கள், சமூகத்தை சார்ந்த மக்கள் உபயோகிக்க ரெடி பண்ணி, உற்பத்தி பண்ணி வரக்கூடிய ஒரு சாப்பாடு தான் நம்ம தட்டுல வச்சு நம்ம சாப்பிடுறோம். அந்த பொருளெல்லாம் வாங்கி வச்சு நம்ம சாப்பிடுறோம். அப்போ அதுலயும் பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க இல்லையா? அப்ப அந்த சாப்பாட நீங்க ஏன் சாப்பிடுறீங்க? சாப்பிடாமல இருந்திருக்கணும். தென் வந்து நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் போறீங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்ல. நீங்க ஹாஸ்பிட்டல் போறீங்க. ஹாஸ்பிட்டல்ல தாழ்ந்த ஜாதியிலிருந்து ஒசந்த ஜாதி வரைக்கும் எல்லாருமே இருப்பாங்க. அப்போ நீங்க அவங்கள எப்படி நீங்க தொட்டு வைத்தியம் பார்க்க விடுறீங்க? நீங்க பிரசவிக்கும்போது ஒருத்தர் ஒரு அம்மா வந்து தன்னுடைய குழந்தையை ஈன்றெடுக்கும்போது, இந்த ஜாதிக்காரங்க வந்து தான் பிரசவம் பார்க்கணும்னு சொல்லி உங்களால சொல்ல முடியுமா ஒரு அவசரத்துக்கு? இல்ல என்னோட உசுரு போற நெலமையில, என் உசுரு போற மாரி இருக்கு. எனக்கு தண்ணி குடுத்தா பொழச்சுப்பேங்கிற சமயத்தில, "ஐயோ! நீ தாழ்ந்த ஜாதிக்காரன். நீ வந்து எனக்கு தண்ணி குடுக்காத" அப்படின்னு சொல்லி நீங்க தடுத்து நிப்பாட்டிருவீங்களா?
எனக்கு புரியல. இதெல்லாம் நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா, அப்புறம் ஏன் ஜாதிய மட்டும் நீங்க ஒரு கலப்பு திருமணம் பண்ணா நீங்க வெட்டி கொல்ற அளவுக்கு உங்களுடைய வக்ரம் எதுக்காக அப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. இத தாண்டி நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லட்டுமா? இன்னும் உங்களுக்கு உரைக்கிற மாரி சொல்லட்டுமா? தாழ்ந்த ஜாதியிலயும் சரி, ஒசந்த ஜாதியிலயும் சரி, இன்னும் பலதரப்பட்ட மக்கள் வந்து இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒசந்த ஜாதியிலயும் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய மக்கள் வந்து இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா, அத பத்தி அந்த ஒசந்த ஜாதி பேசாது. தாழ்ந்த ஜாதியிலயும் வேலையே கிடைக்காம இன்னும் நெறைய பேரு அவங்களுடைய கேஸ்ட்ட பேஸ் பண்ணி நெறைய இடங்கள்ல வேல கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ, அத ஏன் உங்க ஜாதி பேச மாட்டேங்குது? ஒரு ஒரு ஜாதியில இருக்கக்கூடிய ஒருத்தர வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கிடக்குறாங்க. அவங்கள ஏன் உங்க ஜாதி பார்க்க மாட்டேங்குது? உங்களுடைய ஜாதிகள் எல்லாமே வந்து அடிமைப்படுத்துற தனமாவோ, அல்லது யாரும் இல்லாதவங்க கிட்ட மட்டும் தான் உங்களுடைய ஜாதிகள் வந்து இங்க போகுமா? எனக்கு புரியல. அண்ட் then வந்து நீங்க எல்லாம் சொல்றீங்க, எங்கள நாங்க அப்படி பண்ணிருவோம், இப்படி பண்ணுவோம். எங்களுடைய வம்சாவளி இந்த வம்சாவளி. இத சொல்லப்போனா நம்ம ஆதி மனிதன் பிறந்த காலத்துல இருந்து இங்க வம்சாவளி அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. யாரு யாருகிட்ட வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோட்பாடு தான் நம்மளுடைய கோட்பாடு. ஆதி மனிதன் பிறந்த காலத்திலருந்து. அத ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. உங்களுக்கு உங்க ஜாதிய நீங்க தூக்கி வச்சு ஆண்டு நீங்க கொண்டாடுறீங்கன்னா, நீங்க கொண்டாடுங்க. நாங்க வேணான்னு சொல்லல. ஆனா, இந்த விஷயம் எல்லாம் யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாதி வேணுமா, வேணாமாங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. சரிங்களா? இது ஒரு நிமிஷம் இங்க யோசிச்சு பார்க்கறத விட உணர்ந்து பாருங்க. இவங்கலாம் இல்லைன்னா நம்மளால வர முடியுமா அப்படின்ட்டு. இன்னைக்கு எத்தனையோ வசந்த ஜாதியில இருக்கிறவங்க தாழ்ந்த ஜாதிக்கு வட்டிக்கு ரூ. 5, ரூ. 10, ரூ. 20ன்னு சொல்லி வட்டிக்கு பணம் குடுத்துட்டு, அந்த அசலும் வட்டியும் சேர்த்து வாங்குறாங்க. அசலுக்கு மேல வட்டி சேர்த்து வாங்குறாங்க. ஏன் அந்த காசுலலாம் உங்க தீட்டு வந்து உங்கள ஒட்டிக்காதா உங்ககிட்ட? எனக்கு புரியல. ஸோ, நான் சொன்ன விஷயங்கள உள்ளார்ந்து யோசிச்சு பாருங்க. இந்த சமூகம், ஜாதி இதெல்லாம் தூக்கி வச்சுட்டு, உங்கள நீங்க வச்சு, உங்களுடைய மனச தொட்டு நீங்க யோசிச்சு பாருங்க. நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரியும். Thank you.